ஒரு குழந்தையை பெற்று எடுப்பதற்கு தாய் தந்தைக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இத்தனை ஒம்பு வர்றது இந்த குடியினாலையும் போதையினாலும் கஞ்சானாலையும் கற்பழிப்பு, கொலைகள் அத்தனையும் செய்கிறாங்க. இதெல்லாம் யார் செய்கிறான்னு போய் நீ கணக்கெடுத்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் கடையில் விற்கிற சாராயத்திலிருந்து கள்ள சீட்டு, லாட்டரி சீட்டு, இந்த கஞ்சா, அபின் இதெல்லாம் விற்கிறாங்கன்னா திமுக காரங்க தயவு இல்லாமல் அவங்க அனுமதி இல்லாமல் விற்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு அண்ணா திமுக காரன் விற்கிறேன்னு சொல்லுங்கன்னு எப்படி நான் தூக்கில் தொங்குறேன் சொல்ல முடியுமா உங்களால? யார் இருக்கீங்களாப்பா? அதைத்தான். ஏன்னா நம்மால் எம்ஜிஆர் வழி வந்தவங்க, நம்ம நேர்மையான வழி வந்தவங்க. நாம தெரியாம குடிச்சுக்கிட்டே தொலைச்சிருப்பீங்க, இனிமேல் குடிக்காதீங்க. எது இந்த கஞ்சா அப்படின்னு கிபின்லாம் அதுதான் நம்மளை அழிக்கிறது. நம்ம எல்லாரும் இன்னைக்கு தெம்பா உட்காந்துருக்கிறோம், மேடையில் பேசுறோம்னா மரியாதையான சாப்பாடுகள், எம்ஜிஆர் சொன்ன உணவுகள், உடற்பயிற்சி இதெல்லாம் இருக்கிறனால நம்ம உட்காந்துருக்கோம். அவங்க உழைப்புக்கு தப்பு தட்டா பண்ணீங்கன்னா திமுக காரங்க மாதிரி அப்புறம் பூரா அழிச்சு தான் போவீங்க. கை கால் வழங்காம கால் வழங்காம பார்த்துக்கோங்க. அது இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள். அது ஆம்லேட்டே வந்துருச்சால கஞ்சாவில். நீ உன் கடையில் போடுறியா? பார்த்து செக் பண்ணிக்க. நான் போலீஸ்கிட்ட சொல்லுவேன், எப்பா ஐயப்பா பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருக்காருப்பா.